வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம், மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கிலிருந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ஆடு கோழிகளுக்கு நம்ம வந்து பசுந்தீவனம் அந்த இது இல்லாமல் வளர்க்க முடியுமான்றதை பற்றி ஒரு முழு காணொலி பார்க்க போகிறோம். பொதுவாகவே இப்போ இருக்க காலகட்டங்களில் பசுந்தீவனம் இல்லாமல் வளர்க்குறது ரொம்பவும் சிரமமான விஷயம். நம்ம அகத்தி கோஎஃப்எஸ் 29 சவுண்டல் வேலி மசால் விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நம்மளில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இருக்க காலகட்டங்களில் அடர் தீவன விலைகள் எல்லாமே அதிகமான அளவில் இருக்குது. அதனால் நம்ம கண்டிப்பான முறையில் இந்த பசுந்தீவனம் முறையில் நம்ம பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. ஏன்னா பசுந்தீவனன்றதை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை நம்ம விதைச்சி விட்டால், இப்போ நம்ம சொன்ன விதைகள்லாம் அகத்தி, கோஎஃப்எஸ் 29, சவுண்டல், வேலி மசால் விதைகள் ஃபுல்லாமே நம்ம 5 வருடம் வரையும் அதற்கு மேலாகவும் நம்ம வந்து சாகுபடி பண்ணலாம். வெட்ட வெட்ட தழைஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி விதைகள் தான் நம்ம விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இது வந்து ஆடு மாடுகளுக்கு கொடுக்குறதுக்கு எப்படின்னா புரதச்சத்து அதிகமான அளவில் இருக்குது. பொதுவாகவே ஒரு ஆடுகள் வந்து உடல் எடை கூடுறது எதனாலனா இந்த புரதச்சத்துனால தான். அப்புறம் கோழிகளும் உடல் எடை கூடணும்னா நம்ம புரதச்சத்து இந்த பசுந்தீவனங்கள்னால அதிகமான அளவில் உடல் எடை கூடுது. நம்ம செலவை கம்மி பண்ணணும்னா இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இப்போ செரிமானத்தன்மைக்கும் ரொம்பவும் நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா எந்த அளவுக்கு பசுந்தீவனம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு ஆடுகளுக்கு செரிமானத்தன்மையும் இருக்கும். அதேமாதிரி உடல் எடையும் கூடும். இது வந்து ஒன் டைம் நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான், ஒரு தடவை விதைச்சி விட்டோம்னா போதும். தண்ணி மட்டும் அடுத்தடுத்து விட்டுக்கிட்டே இருந்தால் போதும். மாதத்திற்கு ஒரு தடவை இல்லாட்டி 2 தடவை இந்த மாதிரி டைமில் விட்டாலே போதும். இப்போ இருக்கிறது வந்து மழைக்காலம். நம்ம ஆடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மந்த்து வாங்காதீங்க. இப்போ எல்லாமே நோய் அதிகமான அளவில் பரவக்கூடிய மாதங்கள் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 4 மாதங்களும் இப்படி தான் இருக்கும். ஜனவரி வரையும் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு ஆடுகளை பற்றி நல்லா தெரியும், நான் மெடிசன் போட்டு காப்பாற்றிடுவேன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் வாங்கலாம். அப்படி ஆடை பற்றி நான் எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற போது நீங்கள் வாங்குறது ரொம்பவும் ஒரு தவறான விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஆடு இழந்தனாலும் அதோட இழப்பு நம்மளுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் இந்த இதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஆடு வாங்குறதா இருந்தால் ஜனவரிக்கு அப்புறம் பிப்ரவரி அந்த மந்தில் கூட வாங்குங்க. இப்போ புதுசாக வளர்க்கணும்னு நினைக்கிற நண்பர்கள், அதே மாதிரி ஆடுகளை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிறாத நண்பர்கள், அப்புறம் கொட்டகை ரொம்ப சின்னதாக இருக்கும். இப்போ 10க்கு 10 அந்த மாதிரி தான் கொட்டகை சைஸு இப்போதைக்கு நீங்கள் எடுத்திருப்பீங்க. அந்த மாதிரி கொட்டகத்தில் இருந்துட்டு நம்ம வந்து ஒரு 4 ஆடு அந்த மாதிரி 5 ஆடு கூட வளர்க்கலாம். அதற்கும் மேலே அதிகமான ஆடுகள் வளர்த்தோம்னா அதுலேருந்தும் கூட நோய்கள் வரும். நம்ம தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இது அடுத்தடுத்து வர்ற வீடியோ கூட நான் கூட கண்டிப்பான முறையில் போடுறேன். நோய் மேலாண்மையை பற்றி ஒரு வாரம் கூட பேசுவோம். இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமான அளவில் இருக்குது. இப்போ கோழிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன முதலீடுன்னு சொல்லலாம். ஆடுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு 4000 5000ன்ற மாதிரி விலைகள் அதிகமான அளவில் இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்து வாங்குங்க. இப்போ இருக்க இந்த 3 மாதம் நீங்கள் பசுந்தீவனங்களை வளர்க்கலாம். பசுந்தீவனம் வளர்த்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தாராளமாக இந்த ஆடுகளோ இல்லை கோழிகளோ தாராளமாக வளர்க்கலாம். கோழிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மந்த்து வளர்க்கலாம். நம்ம கைட் பண்ணுறதுக்கு அதிகமான அளவில் இருக்கும். அதுவும் இல்லாமல் கோழிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விலைகள் கணிசமாக நம்மளுக்கு கிடைக்கும். ஆடுகள் தான் அதிகமான அளவில் விலைகளுக்கு கிடச்சிட்ருக்கு. அதனால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. குறிப்பாக இந்த வேலி மசாலா, கோஎஃப்எஸ் 29, அகத்தி, சவுண்டல் இதில் மாறுபட்ட மணிகளில் கட்டணும். நம்ம காலையில் எழுந்திரிச்சோடனே ஆடுகளுக்கு வந்து அகத்தி குலை கட்டுவோம். அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா சவுண்டல் குலை கட்டுவோம். அதுக்கப்புறம் மதியானம் பார்த்துட்டிங்கன்னா கோஎஃப்எஸ் 29 வேலி மசாலும் சேர்ந்து கட்டி விடுவோம். கட்டி விட்டுட்டு சாயங்காலம் போல் நம்ம வந்து சோள நாற்று இந்த மாதிரி ஏதாச்சும் உலர் தீவனம் போடுவோம். அதற்கு இடைவெளியில் நம்ம வந்து அடர் தீவனம் தருவோம். இதுதான் ஒரு விஷயமா இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நம்ம கொடுத்து வளர்த்தோம்னா நம்ம வந்து ஆடுகளில் வந்து பெரிய அளவில் வெற்றி அடையலாம். அதுவும் இல்லாமல் நம்ம அதிகமான காசுகள் வந்து செலவழிக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு மினிமமாக செலவு பண்ணி அதிகமான லாபத்தை இந்த பசுந்தீவனம் மூலமாக நம்ம வந்து எடுத்துக்கிற முடியும். இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மைன்னு சொல்லலாம். நம்ம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு வரோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி. வணக்கம்.